வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திராவிடர் விடுதலைக் கழகம் நிமிர்வோம் என்கிற பெயரில் மாத இதழ் ஒன்றை தொடங்கி நடத்தி கொண்டு இருக்கிறது. அதன் மூன்றாவது இதழ் நேற்று வெளிவந்திருக்கிறது. இதழில் ஈஷா மையத்தை பற்றிய விரிவான கட்டுரை ஒன்று வெளிவந்திருக்கிறது. இந்தியாவிலேயே மிகவும் ஆபத்தான ஒரு பொருளாக கருதப்படுவது மெர்க்குரி. இது விஷம் நிறைந்தது, சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தானது என்று ஆய்வுகளில் வெளிப்படுத்தி இருக்கின்றன. இந்த மெர்க்குரியை பயன்படுத்தி சிலை ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார் ஜக்கி. இந்த தகவல்கள் நிமிர்வோம் இதழில் இடம்பெற்று இருக்கிறது. அந்த சிலை அடங்கிய தீர்த்த குளம் ஒன்றையும் அவர் உருவாக்கி இருக்கிறார். இந்த தீர்த்த குளத்தில் குளித்தால் நோய் போய்விடும் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் இது நச்சுத்தன்மை வாய்ந்தது, ஆபத்தானது. மெர்க்குரியை பயன்படுத்துவதற்கான சட்டத்திட்டங்கள் நாட்டில் உருவாக்கப்படாத காரணத்தால் அதை பயன்படுத்தி ஜக்கி உயிருடன் விளையாடி கொண்டு இருக்கிறார் என்று நிமிர்வோம் இதழின் கட்டுரை கூறுகிறது. இந்த செய்தியை உறுதிப்படுத்துவது போல் இன்று ஏடுகளில் வெளிவந்திருக்கிறது ஒரு செய்தி. வேலூர் மாவட்டம் ஜிடெக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பொறியியல் படிக்கும் மாணவர் ரமேஷ் உதகைக்கு சுற்றுப்பயணம் சென்றபோது ஈஷா மையத்தின் அந்த மெர்க்குரி சிலை அமைக்கப்பட்டிருக்கின்ற சூரியகுண்டம் குளத்தில் இறங்கி மூழ்கிய போது அவர் மரணம் அடைந்திருக்கிறார். மாணவனின் தாய் அந்த குளத்தின் நீரை பரிசோதிக்க வேண்டும், என் மகீரை சாமியே பறித்து விட்டாரா என்று புலம்பி இருக்கிற செய்திகள் வந்திருக்கின்றன. ஈஷா மையத்தில் எத்தனையோ முறைகேடுகள், சட்டவிரோதங்கள் அரங்கேறிக் கொண்டிருப்பதை இதற்கு பிறகாவது விழித்து கொண்டு மெர்க்குரி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சிலை, அதை வைத்து உருவாக்கப்பட்ட தீர்த்த குண்டம் இவைகளை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.